Seven days seven one pot cooker ரெசிபியில் இன்றைக்கி சிக்ஸ்த் டே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேங்காய் பால் சாதம் தான். குக்கரில் வந்து எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சோன்னே நெய் விட்டுக்கலாம். பட்டை வகைகள்லாம் சேர்த்து பட்டை, கிராம்பு, மீடியம் சைஸ் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். நாலு பச்சை மிளகாய், இதுதான் காரமே. ஸோ நம்ம மிளகாத்தூள்லாம் சேர்க்க போகிறது கிடையாது. கொஞ்சமாக கேரட்டும் ஊற வச்சு பட்டாணியும் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேறு எதுவும் சேர்த்துக்க வேணாம். இது நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கினோடனே புதினா கொத்தமல்லி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப டி ஃப்ளேவராக நல்லாயிருக்கும் புதினா கொத்தமல்லி நம்ம சேர்க்கறதுனால. புதினா கொத்தமல்லி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக தக்காளியும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தக்காளி சேர்த்துனா ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு. ஊற வச்ச சீரக சம்பா அரிசியும் ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் அளவுக்கு நான் தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் தேங்காய் பால் செஞ்சால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி தான் ஒரு ரெண்டு விசில் ஹையாக வச்சு நீங்கள் இறக்கினா சூப்பரான தேங்காய் பால் சாதம் ரெடி ஆகிடும். குழந்தைங்களுக்கு நீங்கள் லஞ்ச் பேக் பண்ணி கொடுக்கலாம். இது கூட வந்து நீங்கள் எந்த ஏதாவது வெஜ் கறியோ இல்லைனா வந்து நான்வெஜ் கறியோ வச்சு ட்ரை பண்ணி பார்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.